திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா குள்ளலக்குண்டு ஊராட்சியில் உள்ள சாண்ட்லாபுரத்தில் அமைந்துள்ள கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்க கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த கட்டிட திறப்பு விழாவிற்கு குள்ளலக்குண்டு ஊராட்சி மன்ற தலைவர் யசோதை தெய்வராஜ் தலைமை தாங்கி ரிப்பனை கட் பண்ணி திறந்து வைத்தார். நிலக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் பஞ்சவர்ணம் முன்னிலை வைத்தார். கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்க தலைவர் வைமுருகன் வரவேற்றார். குள்ளலக்குண்டு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் காளிமுத்து மற்றும் சுற்று வட்டாரத்திலிருந்து பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர்கள், பழைய உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு இவ்விழாவை சிறப்பித்தனர். பால் பண்ணையின் முன்னாள் தலைவர் ஐசக் ராஜா அவர்களின் படம் திறப்பு விழாவும் நடைபெற்றது. இவ்விழாவில் ஐசக் ராஜா மகன் அருள் என்பவர் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க தலைவர்கள் குணசேகரன், சங்கையா, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு செயலாளர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பள்ளப்பட்டி பிரமுகர் வி சி கண்ணன் மற்றும் பல்வேறு அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். குள்ளலக்குண்டு ஊராட்சி மன்ற தலைவரின் தம்பி பெரியசாமி குத்துவிளக்கு ஏற்றிய போது. சாண்ட்லாபுரம் கூட்டுறவு பால் பண்ணை சங்கத்தின் முன்னாள் தலைவர், ஊரின் தலைவர் ஐசக் ராஜா அவர்கள் படம் திறப்பு விழா நடைபெற்றது. அவ்விழாவில் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்தினார்கள். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவராக இருந்து நிலக்கோட்டை தொகுதியில் சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவில் குள்ளலக்குண்டு, காந்திநகர், பொட்டிசெட்டிப்பட்டி, அரண்மனைத்தெரு, பள்ளப்பட்டி, கவுண்டன்பட்டி, கந்தப்பக்கோட்டை இப்படி பல்வேறு ஊர்களிலிருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். நிலக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் பஞ்சவர்ணம் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. குள்ளலக்குண்டு ஊராட்சி மன்ற தலைவர் யசோதை தெய்வராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
குள்ளலக்குண்டு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் காளிமுத்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. பிரமுகரும் ஊராட்சி மன்ற தலைவரின் தம்பியுமான பெரியசாமி அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அரசு ஒப்பந்தக்காரருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. முன்னாள் தலைவரும் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்க தலைவருமான ஐசக் ராஜா அவர்கள் புதல்வருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அங்கு ஆறுமுகம் பள்ளி நிர்வாகிக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சாண்ட்லாபுரத்தின் ஊர் முக்கியஸ்தருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. பள்ளப்பட்டி தேவர் நகரைச் சேர்ந்த தொழிலதிபர் தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. பாரதிபுரம் ஊர் முக்கியஸ்தர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. சாண்ட்லார்புரம், பாரதிபுரம், குள்ளலக்குண்டு பல்வேறு ஊர்களிலிருந்து வந்த அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சியை காணொளியில் நீங்கள் பார்த்து வருகிறீர்கள்.
இங்க பாருங்க, அந்த போட்டோ கவர் பண்றேன்.
அதான் நான் உட்காந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒன்றுமே கேட்கல.
கிராம நிர்வாக அதிகாரி கணேசன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை.
கூப்பிட்டே நீ கவனிக்கல, சரி அப்புறம் பார்த்து பேசிக்கிறோம்.
வி சி கண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கிராம நிர்வாக அதிகாரி முத்து சரவணனுக்கு மரியாதை செலுத்தினர். நீண்டகால நட்பின் அடையாளமாக இவ்விழா நடைபெற்று கொண்டிருப்பதால் இணைபிரியா நண்பர்களாகவும் சகோதர சகோதரர்களாகவும் விளங்கி வருவதை, அன்பு பரிமாற்றத்தை பகிர்ந்து கொள்வதை நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். பள்ளப்பட்டி கருப்பையா நாடார் அவர்கள் புதல்வருக்கு மரியாதை செலுத்துகிறார்கள். கூட்டுறவு சங்கத் தலைவர் ஒன்னப்பன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சாண்ட்லாபுரத்தின் முக்கிய பிரமுகர் ஐயர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை. அறுசுவை விருந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. தமிழ் சொந்தங்களுக்கும் தமிழ் பவர் நியூஸ் சார்பாக நன்றிகள்.